ஒரே புள்ளைய துடி துடிக்க கொன்னுட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு தாய் குமுறதை பார்க்கும்போது பார்க்குற எல்லாரையுமே கண்கலங்க வைக்குது இந்த விஷயம். அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். சென்னையில கூடுதல் சாம்பார் தராததால உணவக மேலாளரை தந்தையும் மகனும் அடித்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம்தான் பரபரப்பா பார்க்கப்படுது. பல்லாவரத்தை அடுத்த பம்மல் பகுதியில் இருக்கக்கூடிய உணவகத்துல தஞ்சாவூரை சேர்ந்த அருண் என்பவர் மேலாளராக பணிபுரிந்துட்டு வராரு. இந்நிலையில அனகாபுத்தூரை சேர்ந்த சங்கர் மற்றும் அவரோட மகன் அருண்குமார் ரெண்டு பேரும் உணவகத்திற்கு இட்லி பார்சல் வாங்க வந்திருக்காங்க. அப்போ எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்டிருக்காங்க அந்த அப்பாவும் பிள்ளையும். ஆனா உணவக மேலாளர் அருண் எக்ஸ்ட்ரா சாம்பார் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்துல ஆத்திரமடைந்த இந்த தந்தையும் மகனும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில அருணை சரமாரியா தாக்கியிருக்கிறாங்க. இதுல நிலை குலைந்த அருண் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்கிறாரு. அவரை சக ஊழியர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா போற வழியிலே பரிதாபமா அருண் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த கொலை வழக்கு தொடர்பாக சங்கர் மற்றும் அவரோட மகன் அருண்குமார் ரெண்டு பேரையும் போலீசார் கைது செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. இந்த தகராறுல கொலை செய்யப்பட்ட உணவக மேலாளர் அருணுக்கு இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்திருக்கு. இது ரொம்ப பரிதாபமா பார்க்கப்படுது. இப்பதான் திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு, உடனே இப்படி ஒரு முடிவு அவருக்கு வரும்ன்ட்டு யாருமே எதிர்பார்க்கலே அப்படின்ட்டு நிறைய பேர் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினர் உடனே அந்த ஹோட்டலை மூடி இருக்கிறாங்க. இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமா விசாரிச்சுட்டும் வராங்க. இதற்கிடையே இறந்தவரின் தாயார் கதறி அழும் காட்சி காண்போரை கண்கலங்க வைக்குது. 2 இட்லிக்காக என் பிள்ளைய சாகடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நான் கத்தியால கழுத்து அறுத்துட்டு செத்துருவேன் அப்படின்ட்டு பெத்த பிள்ளைய பறி கொடுத்த தாய் மனக்குமுறலோடு பேசுற காட்சி பரிதாபத்தை வரவழைக்குது. ஒரு சாம்பார்க்காக ஒரு மனிதனை கொல்லும் அளவிற்கு மிருகத்தனம் நிறைந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மானுட குலம் எங்கே போகிறது அப்படி என்ற ஆச்சரியத்தை தான் உருவாக்குது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.